Hi friends, welcome to Kaney Reney Traditional Indian Cooking.
அன்பார்ந்த என் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். நான் இப்பொழுது ஒரு சமையலை பற்றி உங்களிடம் பேசப் போகிறேன். அது என்ன சமையல் என்றால் உடைத்து ஊற்றின முட்டை குழம்பு. அதை எப்படி செய்வது என்பதை பார்ப்போம். வாங்க அனைவரும் வீடியோக்குள் போவோம். ஒரு கை வெங்காயத்தை உரித்து வச்சுக்கிடணும். வச்சுக்கிட்டு 10 பல்லு வெள்ளைப்பூடை அதையும் உரித்து வச்சுட்டு ஒரு துண்டு இஞ்சி, இந்த இஞ்சியையும் இந்த வெள்ளைப்பூடையும் நல்லா அடிச்சிடணும். ஜாரில் போட்டு அடித்து வச்சுக்கிடணும். வச்சுக்கிட்டு எண்ணெய் சட்டியை அடுப்பில் வச்சு அதில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலையை போட்டு தாளிச்சிட்டு இந்த உரித்து வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு வதக்கணும். வதக்கிக்கிட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி அதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 3 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலக்கி தேவையான அளவு உப்பையும் போட்டுவிட்டு அப்புறம் குழம்பு கொதிக்கவும் இந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல வெள்ளைப்பூடும் இஞ்சியும் அதை அதில் கொட்டிடணும். கொட்டிட்டு அது நல்லா கொதித்து கொஞ்சம் வத்தி வரும்போது 5 முட்டை பச்சை முட்டை அதை உடச்சி கலங்காத அளவுக்கு அதில் ஊற்றிடணும். 5 முட்டையும் ஊற்றி கரண்டி எடுத்து கிண்டக்கூடாது, அடுப்பை சிம்மில் போட்டுறணும். அதில் என்ன செய்யணும்னா மிளகு சோம்புத்தூள் ரெண்டையும் ஒன்றா தூள் பண்ணி வச்சுட்டு அதை 1 டேபிள் ஸ்பூன் அதில் போட்டுறணும். போட்டுட்டு கரண்டியை போட்டு கலக்கிடக்கூடாது, கலக்கினா முட்டை உடஞ்சி போயிடும். அப்படியே வச்சு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் போட்டுக்கிட்டு மூடியை வச்சு மூடி வச்சுருங்க. வச்சுட்டு அடுப்பை அமர்த்திடுங்க. அமர்த்திட்டா அந்த முட்டை ஒன்றுமே கலங்காது, நல்லா பந்து பந்தாக இருக்கும் ஒவ்வொரு முட்டைகளும். பச்சை முட்டை உடச்சி ஊற்றினா குழம்பு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாளைக்கு இன்னொரு சமையலை பற்றி உங்களிடம் பேசுகின்றேன்.
Thanks for watching.